வணக்கம் நான் எஸ் பிரேமதாஸ் பவுனியா மாநகர் சபை உறுப்பினர் எமது முதல் அமர்வு முப்பதாம் தேதி கன்னி அமர்வு இடம்பெற்றது அதில் வவுனியா சம்மந்தப்பட்ட மாநகரசபையை அழகூட்டும் பொருட்டு வவுனியா சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அந்த தீர்மானங்களில் ஒன்றுதான் இந்த நடைபாதை வியாபாரிகளில் அவர்களுக்கான இடங்களை ஒதுக்கி அவர்களுக்கான இடங்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வழங்கி அதற்கு அப்புறம் அவர்களை அந்த க நடைபாதை வியாபாரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அதற்கு புறம்பாக எமது சபை முதல்வர் உப முதல்வர்கள் பவுனியா நகர உள்ள நக நடைபாதை வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான கால அவகாசம் கொடுக்கப்படவில்லை இது வந்து அரசியல் அழுத்தங்களால் செய்யப்படுகின்றது இவ்வாறு ஒரு மூவின மக்களும் பவனியாவில் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு மூவின மக்களும் சேர்ந்து வாழ்கின்ற இடம் பவனியா மண் வவுனியா மண்ணில் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்கின்றனர் அருகின் இன ஒற்றுமையில் ஒரு முருகலை ஏற்படுத்தி அருள் ஒரு ஒரு இன இன சு அழிப்பை ஏற்படுத்துகிற ஒரு முற்போக்கான செயல்பாட்டில் இவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள் எல்லோருக்கும் சமமான நீதியும் நடுநிலைமையாகவும் செயற்பட வேண்டிய மாநகர சபை மேயரவர்கள் உபமேயரவர்களும் இணைந்து அரசியல் தங்கள் பதவிகளுக்கு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்துவதோடு அவர்களுக்கு சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு இன மக்களுக்கு நடபாதை வியாபாரம் நடத்துவதற்கு அனுமதியையும் கொடுத்துக்கொண்டு அத்துமீறி கட்டிடங்களை கட்டுவதற்கும் கண்மூடித்தனமாக செயல்ப நடைபாதை வியாபாரிகளின் நடவடிக்கைகளுக்கு செயல்பட செயல்ப செயல்படுவர்கள் மவுனியாவின் மத்தியில் பள்ளிவாசலுக்கு அருகில் கட்டப்படுகின்ற பில்டிங்குகள் கடை தொகுதிகளை அப்புறப்படுத்தாதது ஏன் அவர்களின் பதவிக்கு ஏற்படும் பாதிப்பு பாதிப்புகளை குறைப்பதற்காகவா இதை செயல்படுத்துகின்றார்கள் என்பது எனது கேள்வி எனவே மவுனியா நடைபாதை வியாபாரிகள் அனைவரும் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் தங்களின் வாழ்வு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது திடீரென தங்களுக்கு கூறியதால் எதுவும் செய்ய முடியாது இவர்கள் சட்ட புறம்பாக செய்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து பதினாலு நாட்களுக்கு முன்னும் அவர்களுக்கு கடிதம் மூலம் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் அவ்வாறு அனுப்பப்படவில்லை முப்பதாம் தேதி அன்னியன்மைகள் ஏற்பட்ட தீர்மானத்துக்கு இன்றைக்கு ஆறாம் தேதி ஆறு நாட்களுக்குள் இவர்கள் நடவடிக்கை எடுக்கின்றார்கள் குறைந்தது பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம் அதுவும் அறிவித்ததற்கு பிறகு பயனாளிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம் ஆனால் இதே நகர் நகர சபையில் முக்கிய இடத்தில் ஒரு இன ஓர் இனத்தர்வர்களுக்கு சார்பாகவும் மறு இனத்தவர்களுக்கு அநீதியாகவும் செயல்படுகின்ற இந்த மாநகர சபை வந்து எவ்வாறு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டது இது சபைக்கு எடுத்த தீர்மானங்களுக்கு புறம்பான நடவடிக்கை இவர்கள் நீதியோடும் அனைத்து மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக செயற்பட வேண்டிய இவர்கள் இன்று ஒரு பக்க சார்பாக தங்கள் தங்களுக்கு தாங்கள் பதவி வகிப்பதற்கு உதவியர்களை அரசியல்வாதிகளின் தலைமைகளின் சொல்களை கேட்டு செயற்படுகின்றார்கள் இதனால் தான் எனது தேர்தல் விஞ்ஞானத்திலேயே நான் கூறியிருந்தேன் அரசியல் அழுத்தங்கள் இல்லாத மாநகர சபையை உருவாக்க வேண்டும் பசுமையான ஒரு மாநக சபை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்களுக்கு ஏகமனதான முடிவுகள் எடுக்கப்பட்டது இருந்தாலும் அதற்கான கால இவர்கள் கொடுக்கப்படவில்லை இது ஒரு பழிவாங்க நோக்கம் இது ஒரு இன அழிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் இதிலிருந்து அனைவருக்கும் சமமான ஒரு நீதியை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நீதி நேர்மை கடமை சரியாக செயல்பட வேண்டும் இவர்கள் இறைவன் ஒருவனுக்கு பரிசொல்லி ஆக வேண்டும் என்று கூறி மாணவரை பழிவாங்க நடவடிக்கைகளை நிப்பாட்ட வேண்டும் என்று கூறி கொள்கின்றேன் இவர்கள் மீண்டும் மீண்டும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் இளம் துடிப்போடும் செயல்படுவார்கள் ஆனால் இதற்கு எமது நான் சபை அழிவை நோக்கி செல்லும் இவர்கள் சபை ஆட்சியில் இன்று தீர்மானங்கள் எட்டப்பட்டு ஆறு நாட்களுக்குள் இவ்வளவு அதிவேகமான நடவடிக்கைகளை செயற்படுகின்றார்கள் முயல் ஆமை கதை போன்றது அதிவேகமாக ஓடினால் தோத்து போனது என்று சின்ன வயசிலேயே சொல்லியிருக்கின்றார்கள் எந்த செயற்பாடும் நிதானமாக நின்று செயல்பட வேண்டும் மக்களுக்கு அநீதி ஏற்படாதவாறு செயல்பட வேண்டும் ஏழை எளியர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தாது அரசியல் நோக்கத்துக்காக இல்லாது மக்கள் சேவைக்காக தான் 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 இந்த மாநகர சபை முதல்வர் பதவியில் இருக்கின்றேன் மக்கள் நலனுக்காக இருக்கின்றேன் என்று கூறி அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்துக்கு பிறந்த வாழ்வாதாரம் செய்ய விடாது ஒதுக்குகின்றார்கள் இதன் பின்னணி என்ன வவுனியாவில் என்ன நடக்கின்றது சபை ஆட்சி ஆகவும் கேள்விக்குறியாக போய்கொண்டிருக்கின்றது அன்று எமது குழாக்கினர் சம்பந்தப்பட்ட பிரச்சினையில் மாணவர் முதல்வர் சொன்னார் யாருமே நிதி பங்களிப்பு செய்ய தேவையில்லை எமது வவுனியா மாநகர சபையில் தேவைக்கு அதிகமான நிதி இருக்கின்ற என்று சொன்னார் ஆனால் கன்னி அமர்வின் போது நிதி இல்லை என்ற ஒரு கூற்றை முன்வைத்தார்கள் அப்போது அவர் கூறியது பொய்யா இன்று வரையும் அந்த குழாக்கிணறு அந்த கிராமத்தில் செய்து கொடுக்கப்படவில்லை குளோரின் கொட்டியதால் தான் தாங்கள் அதை தரம் செக் பண்ணப்படவில்லை என்றார்கள் அநேகமாக ஒரு கிணத்தினை பாவனையற்ற ஒரு கிணத்தினை துப்புரவு போது குளோரின் இடுவது வளமை குளோரின் விட்டு மறுநாள் அதை துப்புரவு செய்வதுதான் வளமை ஆனால் அந்த குளோரின் எடுவத விட்டது கூட பிள்ளையன சுட்டி காட்டியிருந்தார் எனது கன்னியமர்வில் அதுக்கு அனுமதி எடுத்துக்கலான்னு கூட கேட்டிருந்தார்கள் அதோடு என்னோடு நான் அவர்களுக்கு தேர்தல் சட்ட விதிக்கு முறையாக அவர்கள் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி என்ற எண்ணத்தில் இவர்களின் பழிவாங்கும் நடவடிக்கையை முறியடிக்க வேண்டும் என்னத்தில் என்னால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது நாம் வழக்கு தொடரப்பட்ட பின்பு எனது முகநூலில்